முடிஞ்சதை நான் என்னால் முடிஞ்சதை பண்ணியிருக்கேன்னு முடிச்சிருக்கலாம். உங்களால் முடிஞ்ச உதவி இங்கே பண்ணுங்கன்னு போட்டிருக்கலாம். அந்த அமௌண்ட்டை மென்ஷன் பண்ணுறது, அப்புறமா வந்துட்டு இவர் நினைச்சா அவர் நடிச்சிருந்த படம் அதுக்கப்புறம் தானே வந்தது, அதில் எதனா ஒரு கேரக்டர் கொடுத்துருக்கலாமே அப்படின்ற மாதிரி நீங்கள் பண்ணக்கூடிய நிறைய விஷயம் இருக்குது, அதெல்லாம் பண்ணலேன்ற ஒரு வருத்தம் இருக்குது. அதே மாதிரி இவர் எக்ஸ்போஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த பையன்
நான் என்னை பற்றி நிறைய பேர் வீடியோ போட்டு சம்பாரிச்சிங்க சம்பாரிச்சிக்கங்க அப்படின்னு அது அந்த அந்த பிஹேவியர் பார்க்கும்போது நமக்கு ஒரு மாதிரி இருந்தது.
என்னை பத்தி தப்பா பேசி யூடியூப்ல போட்டு தான் ஒரு சிலர் காசு சம்பாரிச்சிட்டு இருக்காங்க சமீபமா.
நானும் போய் பார்ப்பேன், பதில் எதுனா சொல்லியிருக்காப்லா சொல்லியிருக்காப்லையான்னு. இப்போ வரைக்கும் பதில் வரல போல. ரெண்டாவது வீடியோக்கு அப்புறம் ஸோ ஒரு வேளை தப்பு இருக்குமோ, அதனால தான் பதில் சொல்ல பயப்படுறானோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. நம்ம பக்கம் தப்பு இல்லைன்னா பேசிடுவோம்ல டப்பு டிப்புன்னு. இவ்வளோ டைம் எடுத்து ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இவர்கிட்ட என்ன எனக்கு வருத்தம்னா, மற்றவங்கள கூட நான் விட்டுட்டேன்றேன்னு. ஒரு ஆர்டிஸ்டா நமக்கு எப்படி இருக்கும், நம்ம ரொம்ப கஷ்டப்படுற நிலைமையில ஒருத்தவங்க வந்து நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன், நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன்டி அப்படின்னா எனக்கு எப்படி இருக்கும்? நான் அவ்வளோ அது மட்டும் தான் யோசிக்கிறேன்.
அது நிறைய ஏதோ அவருடைய வீடியோவில் கமெண்ட்லாம் போய் டெலீட் பண்ணுறாரு அப்படின்னு நெகட்டிவாக இருக்கும்.
ஆ ஆமாம், நிறைய பசங்க என்ன நான் கமெண்ட் டெலிட் பண்ணுறேன்னா அப்படிலாம் பார்த்தேன். கமெண்ட்லாம் நானும் பார்த்தேன். ஏன்னா ஃபுல்லாக பாசிட்டிவ் இருக்குல்ல, மேலே மட்டும் கொஞ்சம் நெகட்டிவாக இருக்குது, டப்பு டப்புன்னு டெலிட் பண்ணோம், இல்லை வதவதான்னு சேர்ந்துருவாங்க அப்படின்னு தெளிவாக டெலிட் பண்ணாங்க. இந்த பையன் தெரிஞ்சு பண்ணுறானா தெரியாமல் பண்ணுறானான்றது இப்போ ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது. ஆனால் எனக்கு இன்னொன்று பக்கம் டவுட் வந்துச்சு, பேசாமல் நம்மளும் இந்த மாதிரி நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி வீடியோ போட்டால் நம்மளும் ஒரு கம்பெனி தூக்கிட்டு போய் நம்மளையும் பணக்காரி ஆக்கிடுமோ அந்த மாதிரிலாம் இப்போ தாட் வர பாசிபிலிட்டி இருக்குல்ல.
பாலா வந்து ஃபோன் அடித்தா எடுக்க மாட்டேங்கிறார் அப்படின்னாங்க. அவங்க அப்பா அடித்து ஃபோன் அடித்தே அவர் எடுக்கலைங்க.
அப்பா சரி இல்லையா? அப்போ இது பியூர் ப்ரொமோஷன் தாங்க, அதில் என்னங்க டவுட்டு?
அவங்க அப்பா ஃபோன் அடித்தே எடுக்கலைங்கிறத எனக்கு இன்னொரு நண்பர் மூலியமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன். thiraikural நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் வந்து இவங்க பேசுனது பயங்கர ஆக்ரோஷமாக இருந்தது. அதே சமயத்தில் வந்து நியாயமான கருத்துக்களையும் நிறையா சொல்லிகிட்டு இருக்காங்க பல்வேறு விஷயங்களை பற்றி. அவங்கள தான் இன்றைக்கி பார்க்க வந்திருக்கோம். இவங்க ஒரு விஜேவா தன்னுடைய கெரியர் ஆரம்பித்து பல திரைப்படங்களும் பண்ணியிருக்கிறாங்க. அதே சமயத்தில் இப்போ பல கருத்துக்களையும் பரிமாறிட்டு இருக்காங்க. வணக்கம் காஜல், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் சார், எனக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
<laughs> Thank you thank you.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கிறீங்க?
நீங்கள்?
நல்லா இருக்கேன். அப்புறம் நீங்கள் வந்து இந்த சமூக வலைதளங்களில் பதிவு பண்ண கருத்தெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம்.
ம்
அதுலேயும் குறிப்பாக வந்து இந்த ரீசெண்டாக வந்த இஷ்யூ, அந்த KPY பாலாவை பற்றின விஷயங்கள்லாம் பேசிகிட்டு இருந்தீங்க.
ஆமாம்,
அதை பற்றி உங்களுடைய கருத்து, உண்மையான ஒரு நிலைப்பாடு என்ன?
அதான் நான் சொன்னேன் சார். எனக்கு யூஸ்வலாகவே வந்து நான் சொல்கிற மாதிரி பண்ணுறதை சொல்லி காட்டுறதே நமக்கு பிடிக்காது. நம்ம அம்மாவே சில டைம்லாம் எதனா கோவப்படுத்தி நம்ம இதை பண்ண அதை பண்ண நான் சொல்லிட்டாலே சரி என்னையே சொல்லி காட்ட வச்சுட்டேன்ற மாதிரி நீ என்னத்த பண்ணேன்னு கேட்குறப்ப வருது இல்லை, அப்போ அப்போ சொல்லி காட்டுற மாதிரி ஆகிடும் ஒரு சில டைம். அப்போ சொல்லிட்டு நான் வருத்தப்பட்டிருக்கேன் நிறைய வாட்டி. சொல் சொல்லி காட்டினா எரிச்சல் ஆகும்னு சொல்கிற நம்மளையே சொல்லி காட்ட வச்சாச்சே அப்படின்ற மாதிரி நிறைய டைம் வருத்தப்பட்டிருக்கேன். எனக்கு அது அசிங்கமாக இருக்குது. நான் பண்ணுறது ரைட்டுன்னு சொல்ல, நீயும் சந்தர்ப்ப சூழ்நிலை வந்தால் சொல்லி காட்டலன்னு வரலாம். எனக்கு அது பண்ணிட்டு கில்ட்டியாக தான் இருக்குது, அசிங்கமாக தான் இருக்குது. அது பண்ணக்கூடாது. ஏன்னா எங்கள் அப்பாலாம் எப்படின்னா காசே இருக்காது. தெரு லைட்டில் படித்து ஆளான ஆள் எங்கள் அப்பாலாம். அவர் தான் என்ன சொல்கிறது, தம்பி எல்லாருமே படிக்க வச்சு அவருக்கு ஒரு ப்ரொமோஷன் ஆஃபீஸில் கொடுக்குறாங்கன்னா என்னோட சீனியர் அவர் கொடுங்க, அவருக்கு தான் போகணும்னு எல்லாத்தையும் விட்டுட்டு விட்டுட்டு வர ஆள்.
நியாயமான விஷயங்களை பேசணும்.
ஆமாம், ரொம்ப நல்ல மனுஷன். எல்லாருக்குமே இந்த ஏரியாவில் பசுபதினா ஒரு பெரிய மரியாதை இருக்குது. ஹானஸ்ட், ரொம்ப பொய் சொன்னால் அவருக்கு பிடிக்காது. ஃபாலோ பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா அது மட்டும்தான். மித்தபடி மனுஷனுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இல்லை, எதுவுமே இல்லை. ரொம்ப தங்கமாக. அவருக்கும் எனக்கும் வேறு எதுலையுமே சம்மந்தம் இல்லை. ஒரு சம்மந்தம் இருக்குன்னா கொடுக்க ரொம்ப பிடிக்கிற விஷயம், கணக்கு பார்க்காம இருக்கிறது. அப்புறமா வந்துட்டு சொல்லி காட்ட மாட்டார் எந்த காரணத்துலையும். நான் உனக்கு என்ன பண்ணேன் தெரியுமா, ஒன்றரை லட்சம் எனக்கெல்லாம் எம்சிஏ கடன் வாங்கி கந்து வட்டி ஆகி ஆறரை லட்சம் வரைக்கும் போச்சு. எவ்வளோ கடுப்பேற்றிருப்பேன். ஒரு வாட்டி கூட உனக்கு எவ்வளோ தண்டம் பண்ணேன்னு எங்கள் அப்பா சொல்லி காட்டினதில்லை. ஸோ இந்த சொல்லி காட்டாமல் இருக்கிறதெல்லாம் அவர்கிட்ட தான் நம்ம பார்க்கணும். அதே மாதிரி அவர் கடைசி வரைக்கும் செருப்பு தான் போட்டிருப்பாரு. எல்லாருக்குமே நல்ல ட்ரெஸ்ஸு, சித்தப்பா பசங்க எல்லாருமே படிக்கணும்னா செலவு பண்ணுவார்.
உங்கள் சொந்த ஊர் எதுங்க?
ஆ ரொம்ப நம்ம நான் கேட்க நகரில் சின்ன வயசில் நான் பிறக்கிறப்ப அங்கே இருந்தேன்.
சொந்த ஊர்?
அதுக்கப்புறம் ஃபோர்த்து படிக்கிறப்ப மடிப்பாக்கம் வந்துட்டோம்.
ஆ,
ஸோ நமக்கு டேடி வந்து வேலூரில் இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா சித்தப்பாலாம் வேலூர், அதனால் வேலூராக இருக்க வாய்ப்பு இருக்குது. எங்கள் அம்மா வந்து ஆந்திரா சைடு, ஆனால் தமிழ் தான். அங்கேருந்து அப்புறம் இவங்க நர்சம்மா, இவங்க ரெண்டு பேரும் அரேஞ்ச் மேரேஜ் அப்படி முடிஞ்சிச்சு. ஸோ பேசிக்கலி இந்த சொல்லி பொய் சொல்லாமல் இருக்கிறது மட்டும் அவர்கிட்ட வந்திருக்கு. அதனால இந்த ஹெல்ப் பண்ணுறவங்க எப்படி இருக்கணுன்றதை அவரை பார்த்துருக்கேன்.
அதாவது மனசில் பட்ட விஷயத்தை அப்படியே சொல்லிடணும்.
ஆமாம், ஹெல்ப் பண்ணுறவங்க சொல்லி காட்ட மாட்டார். என்ன தான் சொந்தக்காரங்க கூட பிரச்சனை வந்தாலும் உனக்கு நான் என்ன பண்ணேன் ஏது பண்ணலாம் சொல்லி தர மாட்டேன், சொல்லி காட்ட மாட்டார். அப்படி இருக்கப்போ இப்போ ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா, இப்போ நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுறீங்கன்னா நான் போய் சொல்லலாம் நாலு பேர்கிட்ட, நீங்கள் சொன்னால் நல்லா இருக்காது.
ம், ஓகே.
இப்போ மாலினி எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா நான் தான் போய் ஊரெல்லாம் மாலினி எனக்கு ஹெல்ப் பண்ணிக்க தெரியுமா நான் சொல்லுவேன்.
ம்,
மாலினி போய் அந்த குரூப்பில் யார்ட்டையும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அது மாதிரி எனக்கு ஹெல்ப் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் மலைக்கான்னு என் ஃப்ரெண்டு இருக்கா. அப்போல்லாம் திடீர்னு காசு இல்லை அப்படின்றப்ப டப்புன்னு போய் அவ வந்துட்டு ஒரு பத்தாயிரம் வச்சு வச்சுக்கோ அப்படின்னுவா. ஆனால் அவட்ட காசு இல்லைன்னா மச்சம் ஒரு நூ மச்சி ஒரு நூறுரூபா கொடு அப்படின்னு சொல்லி வாங்கிப்பா. அவ்வளோதான் அவள் கேட்பா. ஆனால் நம்ம கேட்குறப்ப அவள் வந்துட்டு செய்வா, சொல்லி காட்ட மாட்டா. அவளும் இருக்காங்க பண்ணுறதை வெளில சொல், அவள் டிரான்ஸ்ஜெண்டர் தான், ஆனால் சொல்லி காட்ட மாட்டா. நான் என்ன பண்ணுறேன்னு தெரியுமா, ஏது பண்ணுறது தெரியுமா, இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. இவர்கிட்ட என்ன எனக்கு வருத்தம்னா, மற்றவங்கள கூட நான் விட்டுட்டேன்றேனே, ஒரு ஆர்டிஸ்டாக நமக்கு எப்படி இருக்கும், நம்ம ரொம்ப கஷ்டப்படுற நிலைமையில ஒருத்தவங்க வந்து நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன்டி அப்படின்னா எனக்கு எப்படி இருக்கும்? நான் அவ்வளோ அது மட்டும் தான் யோசிக்கிறேன்.
அதான் நீங்கள் அதர் சைட் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து சொல்கிறீங்க.
ஆ
அதாவது இவருடைய பாயிண்ட் ஆஃப் விட்டு அதர் சைடு ஹெல்ப் ஹெல்ப் வாங்குறவங்கள்ட்ட அவங்க என்ன நினைப்பாங்க, நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் என்ன நினைப்பாங்க?
ம் ஆ நான் நான் அவரை ஏன் அவர் இடத்துல நான் என்ன வச்சு பார்க்குறேன், வேற எதுவுமே இல்லை.
ஆ, கரெக்ட்.
அந்த இடத்துல நம்ம இருந்தோம்னா பக்கத்து பக்கத்துல தான் இருக்கும். அங்கே போயிட்டோம் அந்த நிலைமை நமக்கு வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அதுதான் எனக்கு. அதனால எனக்கு ரொம்ப அவர் நீங்கள் பார்க்குறப்ப தலை குனிஞ்சு தான் இருந்தார் காசை வாங்குறப்பெல்லாம். வாய்ப்பு கொடுங்கன்னு நீங்கள் காசு நான் இவருக்கு ஏதோ என்னால் முடிஞ்சதை பண்ணியிருக்கேன், நீங்களாம் இவருக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கன்னு அவரோட ஒரு ஜிபே நம்பருக்கு சொல்லி கொடுத்துருக்கலாம். இல்லையா கெரியரில் நீங்கள் ஹீரோவாக நடிச்சிட்டீங்க, உங்கள் படத்தில் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம் இல்லையா? நிறைய கான்டாக்ட்ஸ் இருக்கும் கெரியரில் நமக்கு.
ஆமாம், இது கூட ஒரு புது பாயிண்ட் தான். அதாவது ஒருத்தருக்கு நம்ம உதவி செய்யும் பொழுது அவங்களுக்கு அந்த உதவிங்கிறது ஒரு பகுதியாக தான் இருக்கும், முழுமையான உதவியாக இருக்காது.
ஆ ம்
அவங்களுடைய ஜிபே நம்பரை கொடுத்து இவங்க நீங்களும் உங்களால் முடிஞ்ச உதவி இவருக்கு செய்யுங்கன்னு சொல்லி நமக்கு அடையாளப்படுத்தி காட்டுறது.
ஆ கான்ட்ரிபியூட் பண்ணுங்கன்னு போயிருக்கலாம்.
அதாவது என்னன்னா இவருக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் தேவைப்படுது அப்படிங்கிறத இல்லையா?
ஆ ஆ ஆமாம் சரி ஓகே, அவருக்கு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் ஃபைன்.
அதில்
இது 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 மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ்க்கு எப்படி கேட்குறாங்கன்னு இவர் பார்த்துருப்பார்ல. அவ இவரால் முடிஞ்சதை நான் என்னால் முடிஞ்சதை பண்ணியிருக்கேன்னு முடிச்சிருக்கலாம். உங்களால் முடிஞ்ச உதவி இங்கே பண்ணுங்கன்னு போட்டிருக்கலாம். அந்த அமௌண்ட்டை மென்ஷன் பண்ணுறது. அப்புறமா வந்துட்டு இவர் நினச்சா அவர் நடிச்சிருந்த படம் அதுக்கப்புறம் தானே வந்தது, அதில் எதனா ஒரு கேரக்டர் கொடுத்துருக்கலாமே அப்படின்ற மாதிரி நீங்கள் பண்ணக்கூடிய நிறைய விஷயம் இருக்குது, அதெல்லாம் பண்ணலேன்ற ஒரு வருத்தம் இருக்குது. அதே மாதிரி இவர் எக்ஸ்போஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த பையன் நான் அது வரைக்கும் ஃபாலோலாம் பண்ணல, இப்போவும் ஃபாலோ பண்ணல, போய் பார்த்ததில்ல ப்ரொஃபைல்லாம். நானும் போய் பார்ப்பேன் பதில் எதுனா சொல்லியிருக்காப்லா சொல்லியிருக்காப்லையான்னு. இப்போ வரைக்கும் பதில் வரல போல் ரெண்டாவது வீடியோக்கு அப்புறம். ஸோ ஒரு வேளை தப்பு இருக்குமோ அதனால தான் பதில் சொல்ல பயப்படுறானோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. நம்ம பக்கம் தப்பு இல்லைன்னா பேசிடுவோம்ல டப்பு டிப்புன்னு. இவ்வளோ டைம் எடுத்து ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும்னு அவசியம் இல்லையே.
அதில் நிறைய ஏதோ அவருடைய வீடியோவில் கமெண்ட்லாம் போய் டெலீட் பண்ணுறாரு அப்படின்னு நெகட்டிவாக இருக்க கமெண்ட்.
ஆ ஆமாம், நிறைய பசங்க என்ன நான் கமெண்ட் டெலிட் பண்ணுறேன்னா அப்படிலாம் பார்த்தேன். கமெண்ட்லாம் நானும் பார்த்தேன். ஏன்னா ஃபுல்லாக பாசிட்டிவ் இருக்குல்ல, மேலே மட்டும் கொஞ்சம் நெகட்டிவாக இருக்குது, டப்பு டப்புன்னு டெலீட் பண்ணோம், இல்லை வதவதான்னு சேர்ந்துருவாங்க அப்படின்னு தெளிவாக டெலீட் பண்ணுறாங்க. அதெல்லாம் தெரியுது நமக்கு, ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். முந்தைய நாள் இருந்த கமெண்ட் அடுத்த நாள் இல்லைன்றப்ப தெரியும். பட் என்னன்னா இந்த பையன் தெரிஞ்சு பண்ணுறானா தெரியாமல் பண்ணுறானான்றது இப்போ ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது. என்ன எனக்கு இன்னொன்று பக்கம் டவுட் வந்துச்சு, பேசாமல் நம்மளும் இந்த மாதிரி நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி வீடியோ போட்டால் நம்மளும் ஒரு கம்பெனி தூக்கிட்டு போய் நம்மளையும் பணக்காரி ஆக்கிடுமோ அந்த மாதிரிலாம் இப்போ தாட் வர பாசிபிலிட்டி இருக்குல்ல. இப்போ நீங்கள் இதை எக்ஸ்போஸ் பண்ணதுக்கப்புறம்
கரெக்டு. ஆமாம், சி அதாவது என்னன்னா இப்போ நீங்கள் இது ஒரு வழியோ அப்படிங்கிறத நம்ம அடுத்தவங்களுக்கு எடுத்து காட்டுற மாதிரி ஆகிடுது.
காட்டியாச்சு, எனக்கே யோசிச்சுட்டேனே. ஆனால் நான் பண்ண மாட்டேன்னு வச்சுக்கோங்க. எனக்கு அவ்வளோ இல்லை இல்லை அதுதான் பண்ணுற ஐடியாவில் இல்லை இல்லை நான் எப்படியே நாளை பின்ன பண்ணுற மாதிரி இருந்தால் கூட ஜோக் வீடியோ தான் போடுவேன்.
சொல்லிட்டீங்களே, இனிமேல் நீங்கள் பண்ணால் கண்டுபிடிச்சிருவாங்க. சொல்லாமல் இருந்தால் கூட பண்ணியிருக்கலாம்.
நானும் என் வீட்டில் இருக்க டெய்லர் மிஷின் யாருக்கோ கொடுக்குறேன், நானும் நல்லவா பாருங்க அப்படின்ற மாதிரி சர்க்காஸ்டிக்காக வேணால் போடுவேனே தவிர எனக்கு எப்போவுமே பண்ணுறதை சொல்லி காட்ட இஷ்டம் இல்லைங்க. அது நான் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. முன்னேறணும்னு நினைக்கிற பசங்க யூஸ் பண்ணிக்கோங்கப்பா டெக்னிக்குன்னு சொல்கிறேன், அவ்வளோதான்.
கரெக்டு. ஆ
இது அவர் மட்டும்தான் பண்ணணும் இல்லை, யார் வேணால் ஹெல்ப் பண்ணி போட்டிங்கன்னா எதனா ஒரு கம்பெனி பார்த்து தொக்கா அவங்கள தூக்கிட்டு போய் உங்களை ப்ரொமோட் பண்ணுவாங்க, பார்த்து சம்பாதிச்சுட்டு போங்கன்ற அவ்வளோதான்.
இல்லை, அவர் வந்து ஆக்சுவலாக என்னென்னா அவரை பற்றி சொல்கிறதுனால நம்மெல்லாம் வீடியோ போட்டு சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையும் சொல்லிட்டாரு. நான் என்னை பற்றி நிறைய பேர் வீடியோ போட்டு சம்பாரிச்சிங்க சம்பாரிச்சிக்கங்க அப்படின்னு.
அது அந்த அந்த பிஹேவியர் பார்க்கும்போது நமக்கு ஒரு மாதிரி இருந்தது கொஞ்சம் கூட.
ஆ ஆமா, அந்த லாஸ்ட்ல என்னை பத்தி பேசிதான் நீங்களா சம்பாதிக்கிறீங்கன்னா, அப்ப பார்த்தா இப்ப நாங்க இப்படி பேசுறத உங்க ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு யூடியூப்ல போட்டு நம்மள அடிச்சு நம்மளை பத்தி பேசி அவங்க சம்பாதிக்கிறாங்கல்ல.
ஆ
அப்படி பார்த்தா அப்படி வருது இல்ல.
அவருக்கு சப்போர்ட் பண்றவங்க,
ஆ அவருக்கு சப்போர்ட் பண்றவங்க இப்ப நம்மள வந்துட்டு ட்ரோல் பண்ற மாதிரி கூட்டிட்டு ஆ இருக்கும்.
அப்போ அவங்களையும் சேர்த்து தான் சொல்றாரு. கரெக்டு தானே? என்னை பற்றி பேசி சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்றது.
ஆமா ஆமா, அது அப்ளைஸ் டு எவ்ரிபடி. இப்போ நம்மளை பத்தி யாரெல்லாம் பேசி சம்பாதிக்கிறாங்களோ அவங்களாமும் அதே தான் பண்றாங்க. எண்ட் ஆஃப் the டே அவரும் அதான் பண்றாரு.
ஒரு ஒரு இண்டஸ்ட்ரியிலேருந்து, எந்த இண்டஸ்ட்ரியில இருந்தாலுமே தன்னுடைய முழு சம்பாத்தியத்தில் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்லாம் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் டொனேஷன் அப்படின்னு வைக்கிறது பெரிய விஷயம்.
ம்
எயிட்டி பர்சன்ட் நமக்கான வேலைகள், இது நமக்குடைய க நம்மளுடைய செலவுகள் நல்லாயிருக்கும். எயிட்டி பர்சன்ட் நான் வந்து அதுக்கு தான் செலவழிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
பாலா தான்.
இல்லை, ஜென்ரலாக அந்த மாதிரி ஒரு தாட்டு எந்த இண்டஸ்ட்ரியில இருந்தாலும் அது அது வருமா?
அதுதான் நான் நான் சொல்றேனே, இப்போ ரொம்ப ஹெல்ப் பண்ற ஒரு மனுஷனை ரியல் டைம்ல பார்த்தீங்கன்னா எங்க அப்பான்றப்போ அவர் ஃபேமிலிக்கு மிஞ்சி தான் மற்றவங்களுக்கு பண்ணுவார்.
கரெக்டு தானே?
ரைட்டா? ஃபேமிலியை கட் பண்ணிட்டு இப்போ அவர் அவங்களுக்கு ஃபேமிலி எப்படி இருக்கு, நல்லா இருக்காங்களா, பார்த்துக்கிறாரா தெரியலையா?
அது தெரில. அவங்க அப்பா அம்மா இருக்கிறாங்க, அது தெரியும், இருக்காங்க.
இருக்காங்கல்ல, அவங்கள வெளிலெல்லாம் கூட்டு வரலையா? போ
வெளில ஒரே ஒரு தடவை சேனலுக்கு ஒரு தடவை வந்தாங்க, அதில் தான் தெரியும், அதுக்கு மேலே தெரில.
அவர் ப்ரொஃபைல் எதுவும் அம்மா அப்பா பற்றிலாம் இல்லை.
இல்லை, அதெல்லாம் எதுவும் இல்லை.
ஆ ஸோ அப்பா அம்மாவுக்கு எல்லாம் பண்ணிட்டு அவர் வந்துட்டு மற்றவங்களுக்கு
அதாவது இப்போ இன்டைரக்டாக ஒரு கமெண்ட்டே எப்படி இருக்குன்னா, பாலா வந்து ஃபோன் அடித்தா எடுக்க மாட்டேங்கிறார் அப்படின்னாங்க. அவங்க அப்பா அடித்து ஃபோன் அடித்தே அவர் எடுக்கலையாம்.
அப்பா அடிச்சு இல்லையா? அப்போ இது பியூர் ப்ரொமோஷன் தாங்க, அதில் என்னங்க டவுட்டு?
அவங்க அப்பா ஃபோன் அடித்தே எடுக்கலைங்கிறத எனக்கு இன்னொரு நண்பர் மூலியமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம் அப்போ இது இது வந்து சும்மா பப்ளிசிட்டி தானே. ஃபஸ்ட்டு பெற்றவங்க மேலே இருக்கணும். என்னதான் கோவமாக இருந்தாலும் நம்ம நல்லா இல்லாதப்போ மதிக்காமல் இருக்கலாம், நம்ம நல்ல நிலைமையில இருக்கப்ப மதிக்கணும். அப்போ அவங்கள மொக்க பண்ணக்கூடாது, அது ரொம்ப தப்பு. ஸோ இப்போ ப்ராப்ளி இப்போ நான் கொஞ்சம் நான் பெருசாக நம்ம பிஸியாக இல்லாதப்போ நம்ம அம்மாவோ அப்பா மேலே ஒரு வருத்தம், அவங்க ஏதோ பேசிட்டாங்கன்னா கூட கூட பேசிக்கலாம், சண்டை பிடிக்கணும். ஆனால் நீ நல்லா வரப்போ அவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணுறாங்கன்றப்ப ஹெல்பிங் டெண்டன்சி இருக்குன்னு சொல்கிறவங்களால அவங்கள அத்து விட முடியாது. பாசிபிலிட்டி.
ஆனால் நிறைய பேர் வந்து அதையும் சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா, நம்ம அந்த கிளினிக் ஒன்று கட்டுறாரு இல்லையா, ஏதோ ஒரு மருத்துவ உதவிக்காக ஒருத்தர் கிட்டத்தட்ட ஒம்பது மாதங்களாக ட்ரை பண்ணிட்டு இருக்காராம்.
ஆ ஆ
அவர் பாலாவோட நம்பருக்கு அவர் எடுக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் வருது, அதுவும் வருது.
ஆ
ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது என்னென்னா, ஜென்ரலாக வந்து இன்னை இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்களில் ஒரு விஷயத்தை செய்கிறோமோ இல்லையோ, செய்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வீடியோ எடுத்து போட்டாலே அது இதுன்னு இல்லை, உதவின்னு இல்லை, எதுவாக இருந்தாலுமே இது நடக்கிற மாதிரி.
பாவனை இப்போ தொடர்ந்து இது எல்லா ஏரியாலும் பண்ணாங்க.
அதான் எப்படி கிட்டத்தட்ட டப் ஸ்மாஷ் மாதிரின்னு வச்சுங்களேன்.
ஆ
நான் வந்து கொஞ்சம் நடிக்கும் பாஸில் டயலாகே ஒரிஜினலாக சொன்னேன். டப் ஸ்மாஷில் வந்து ஆல்ரெடி இன்னொரு பேசுகிற டயலாக அவங்க அப்படி போட்டு நான் டயலாக் பேசுகிற மாதிரி ஒரு விஷயத்தை காமிக்கிறது அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லையா, அதுதான் இன்றைக்கி பண்ணுறாங்க, ரீல்ஸ் பண்ணுற மாதிரி.
கரெக்டு, இது கான்செப்ட் அவ்வளோதான். இது
ஆனால் இவர் ரியலாக ரீல்ஸ் மாதிரி ஆகிட்டார் இப்போல்லாம்.
இவர் இவர் இதுலேருந்தே பண்ணுறேன்னு சொல்கிறத ப்ரூவ் பண்ணிடலாம். இப்போ நம்மளாம் பேசவே மாட்டோம். இவர் எப்போ வந்துட்டு இதை பாரு, இதா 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 அப்படின்ட்டு ப்ரூவ் பண்ணியிருந்தாருன்னா நம்ம யாருக்கும் பேச வாய்ப்பு இல்லை. அங்கே ஒருத்தர் ப்ரூவ் பண்ணிட்டாருன்றப்ப நீ உன் சைட்லேருந்து இல்லை.
அல்ல.